அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. நீ நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்திரம். எந்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பகவதியோட எந்திரம். இந்த பகவதி எந்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு எந்திரம். இந்த எந்திரத்தை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜி, அதே மாதிரி வந்து எதிர்மறை ஆற்றல்கள், எதிரிகளால் செய்யப்பட்ட ஏவல், பில்லி, சூன்யம், இல்லை ஏதாவது காற்று கருப்பு, பேய், பிசாசு, கண்ணேறு நாவேறு. இந்த கண்ணேறு நாவேறுன்றது பொதுவாக எல்லாருக்குமே இருக்கும். நம்மளை பற்றி எல்லாருமே காஸ்மிக் பேசிகிட்டே இருப்பாங்க, அது வந்து நாவேறு. நம்மளை பார்த்துட்டே இருப்பாங்க, கண்ணேறு. இப்படி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான எந்திரம் வந்து ஒரு அற்புதமான வழியை செஞ்சு கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த எந்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்ம பகவதியோட எந்திரம். இந்த பகவதி எந்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை உள்ளடக்கியது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களை, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்தி வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பாசிட்டிவ், அதாவது வந்து நல்ல அதிர்வலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்த இந்த பகவதி எந்திரம் வந்து கற்றுத்தரும். இது நம்ம வேலை செய்யக்கூடிய இடம் அல்லது வீடு, கடை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் வழிபடலாம். இல்லை ஏதாவது ரூமில் தங்கியிருந்தாலும் அங்கே மறைமுக எதிரிகளால் நமக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னா ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு இந்த எந்திரத்தை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அந்த வழிபாடு பண்ணும்போது இந்த எந்திரமாகப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு, ரெண்டு வத்தி கம்பல்சரி வந்து இந்த ரெண்டுமே இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விளக்காகப்பட்டது வந்து நெருப்போடைய அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடியது, வத்தி வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட அடிப்படையாக இருக்கக்கூடியது. அப்படி பார்க்கும்போது இந்த கா காற்றும் நெருப்பும் ஒன்றா சேரும்போது சிவா அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள். அது மட்டும் இல்லாமல் வசி அதை திருப்பி போட்டா. ஸோ இந்த விளக்கையும் இந்த ஊதவத்தியும் வந்து கம்பல்சரி நம்ம ஏற்றி நம்ம வேண்டிக்கணும் டெய்லி. இப்போ வேண்டிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகவதி எந்திரம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து பெற்றுத்தருன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது நம்ம வழிபாட்டில் வச்சுக்கும் போது நம்ம வீட்டுக்குள்ளே ரொம்ப அற்புதமான ஆற்றல்களை வந்து பெற்றுத்தரும். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு முறையில் வந்து வடிவமைக்கப்பட்டது. அதாவது காப்பர் எந்திரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முறைப்படி சாப விமோசனம் செய்து, சுத்தி செய்து, பிராண பிரதிஷ்டை செய்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வசிய மைய வந்து இதில் வச்சு மந்திர உரு, பகவதியோட மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு உரு வந்து உருவேற்றி அதுக்கான பூஜா விதிகளை வந்து முடித்து இந்த எந்திரத்தை வந்து நம்ம கொடுப்போம். அப்படி இந்த எந்திரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு இது சொல்லப்பட்ட அனைத்து விதமான விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு திக்கிலிருந்து நமக்கு காவலாக நின்று இந்த காவல் தெய்வங்களாக நமக்கு வேலை செய்யும். அப்படி பார்க்கும்போது எட்டு திக்குக்கான தெய்வம் என்னன்னு கேட்டால் சிவகாமி, துர்காளி, பத்ரகாளி, பிடாரி, சங்கவி, சாமுண்டி, அங்காளி, மகாகாளி. இந்த எட்டு விதமான தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டதிக்கிலிருந்து அஷ்டதிக் பாலகர்களை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அஷ்டதிக் தேவதைகளை வந்து நம்ம கேள்விப்படும் போது இதுதான் வந்து அந்த அஷ்டதிக் தேவதைகள் நம்மளை வந்து எட்டு திக்கிலிருந்து அற்புதமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு உண்மை. இதே முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசாகவும் பண்ணி கொடுக்குறோம் கம்பெனிங்களுக்கு. இது வீட்டுக்கு போதுமானது ஆறுக்கு ஆறு. கம்பெனிக்கு வேணும் அப்படின்னா, கோவில்களுக்கு வேணும் அப்படின்னா, குருமேடைகளுக்கு வேணும் அப்படின்னா கட்டாயம் வந்து பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டு பண்ணி அதை முறைப்படி பூஜித்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் வந்து பகவதியோட அருளால் அநேக காரியங்களை வந்து சாதிக்கலாம். வீட்டுக்குள்ளே வந்து மகிழ்ச்சி இருக்கும். பிள்ளைங்க வந்து நல்ல பேச்சு கேட்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் வந்து பார்த்தீங்கன்னா சுமூகமாக இருக்கும். எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆற்றல்களை வந்து பெற்றுத்தரும். இப்படி எண்ணற்ற விஷயங்களை உள்ளடக்கியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகவதியா எந்திரத்தோடைய மகிமை. இந்த எந்திரம் முறைப்படி நம்ம கையிலேயே வந்து வரைஞ்சி முறைப்படி நம்மளே வந்து பூஜிக்கிறோம். அதாவது இப்போது ஆர்டிஃபிஷியலாக வரக்கூடிய எந்திரத்துக்கும் கட்டாயம் வந்து பிரித்து ஒர்க் பண்ணணும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வரைஞ்சி நம்மளே மையிட்டு மைபாகங்கள் உள்ளே இருந்தால் கட்டாயம் வந்து எல்லா எந்திரமே சூப்பர் தான். வெளியே இருந்தால் அந்த மை உள்ளே வந்து வேலை செய்யலைன்னு அர்த்தம். ஸோ நம்ம உள்ளே வேலை செஞ்சுருக்கோன்றதுக்காக அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மை வந்து உள்பாகத்தில் இருக்கும். இந்த உள்பாகத்தில் இருக்கும்போது நம்ம பிரித்து வேலை செஞ்சுருக்கிறோம் அப்படின்றத காட்டும். ஸோ இந்த எந்திரத்தை வச்சு வழிபாடு பண்ணும்போது வீட்டுக்குள்ளே ரொம்ப அபாரமான விஷயத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான செயல்களை வந்து எதிர்பார்க்கலாம். இந்த எந்திரம் வந்து ரொம்ப அரிதான ஒரு எந்திரமும் கூட. இதை வந்து பயன்படுத்தினா அற்புதமான மாற்றங்கள் தெரியுன்றதான் இந்த பதிவோட நோக்கமாக நம்ம தெரியப்படுத்துகிறோம். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.